ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கல்கண்டு பாத். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்குறேன். நான் எல்லாமே இந்த டம்ளர் அளவில் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் 1.5 அழாக்கு அரிசி எடுத்திருக்கேன். ஒரு அழாக்குக்கு 2 டம்ளர் கல்கண்டு. அதை வந்து நான் டைமண்ட் கல்கண்டு எடுத்திருக்கேன். அதனால் இன்றைக்கி நான் 1.5 அழாக்கு அரிசி எடுத்துருக்கிறதுனால 3 டம்ளர் கல்கண்டு எடுத்திருக்கேன். அப்புறம் முந்திரி பருப்பு, திராட்சை வறுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய், குங்குமப்பூ கொதிக்கிற பாலில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அது கல்கண்டு சக்கரை பொங்கலுக்கு கலர் கொடுக்கும். இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அரிசியை நல்லா களைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கிறோம். நான் குக்கரில் டேரெக்டாக சேர்க்குறேன். நீங்கள் பாத்திரம் வச்சு சேர்த்தாலும் ஓகே தான். இப்போது 1 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் பால் சேர்க்கணும். இப்போ 1க்கு 4 டம்ளர் பால். நான் 1.5 டம்ளர் வச்சுருக்கிறதுனால 6 டம்ளர் பால் ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதித்து வரும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் மூடலாம். இல்லைன்னா பொங்கி பொங்கி உங்களுக்கு பால் வெளியில் வந்துடும். இப்போ கல்கண்டை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பால் நல்லா கொதிக்குது. நம்ம இப்போ மூடி போட்டு மூடிடலாம். இப்போ மூடி போட்டு மூடி 4 விசில். பெருசாக வைக்காதீங்க, பால் பொங்கிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ அது சவுண்டு வரத்துக்குள்ளே நான் கல்கண்டை பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். அது முழுகிற அளவுக்கு நான் கரெக்டாக 1 டம்ளர் தண்ணி தான் ஊற்றினேன். அதுலேயே நல்லா லிக்விட் ஆகிடுச்சு பாருங்கள். அது பவுடராக இருக்கிறதுனால. இப்போ இது பிசுக்கு பதம் வர வரைக்கும், பாகு அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஒரு பிசுக்கு பதம் வரும்போது நம்ம வந்து சாதம் ஆனோடனே இதில் எடுத்து போட்டு கலரிடலாம். இல்லைன்னா உங்களுக்கு நீங்கள் தனியாகவே அப்படியே தண்ணி கொதிச்ச உடனே கூட கலரலாம். பட் அது ரொம்ப நாள் கலர்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கலர்னிங்கன்னா கலர்ற வேலை கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும் கலர்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் நான் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் கேஸை வந்து பெருசாக்கிட்டேன். உங்களுக்கு வந்து வழியாமல் வருது. இது பாருங்கள், பால் வழியவே இல்லை. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா சரியாக வரும். இப்போ இது சிம்மில் வச்சு கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இதை எடுக்க வந்துடுது. நம்ம எடுத்துடலாம். நல்லா ஆயிருக்கு பாருங்கள். இதை நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சுட்டு நம்ம வந்து அதில் போடணும், கல்கண்டு பாகில் போடணும். இப்போ இதை மசிச்சாச்சு. இப்போ ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால நான் இதில் கொஞ்சம் பால் ஊற்றிக்கிறேன். பால் ஊற்றி நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ பாகு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து சாத்தை வந்து இதில் போட போகிறோம். போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலரணும்.
இப்போ நல்லா கொதிக்குது. நல்லா போட்டு நம்ம அந்த பாகில் கரைச்சாச்சு. அது கெட்டியாகிற வரைக்கும் நம்ம கலரணும். இப்போது இதுக்கு தேவையான அளவு, இதுக்கு நெய் பெருசாக தேவைப்படாது, ஒரு 4-5 ஸ்பூன் தேவைப்படும், அவ்வளோதான். அதை நம்ம ஊற்றிடலாம். அவ்வளோதான், இது போதும். இப்போ நான் 3 ஸ்பூன் தான் நெய் விட்டுருக்கேன். அந்த நெய்யே, இதுக்கு நெய் பெருசாக தேவைப்படுறதுனால அந்த நெய்யே போதும். இப்போ பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. முந்திரி பருப்பு திராட்சையை நம்ம போடலாம், ஏலக்காய் பொடி போடலாம். இப்போ போட்டு நல்லா கலரணும். இப்போது இது கெட்டி ஆயிடுச்சு, கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதில் குங்குமப்பூ சேர்த்துடலாம். இப்போது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. குங்குமப்பூ போட்டு நல்லா கலர் வந்துட்டு. குங்குமப்பூ இல்லைன்னா நீங்கள் ஒயிட்டாகவே அப்படியே பண்ணலாம், தப்பு கிடையாது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போது ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி நான் இதை எடுத்து வச்சுட்டேன் சர்வ் பண்ணுறதுக்கு. கல்கண்டு பாத் ரெடி ஆகிடுச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னங்கிறது சொல்லுங்கள். hemalathasrikanthங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.